ഓലഞ്ഞാലിൽ കിളിയുടെ കൂട്ടിൽ ഒരു വീ.
பாவலா, ஏன் பாட்டை நிறுத்திட்ட? பாடு, அப்பதான் பாடி கலப்பு தெரியாது. பாவம், நீ என்ன மாங்கு மாங்குன்னு ஓயாம வேலை செய்யற, உன் உடம்பு என்னத்துக்கு ஆறுது? இந்த பாரு, உன்ன மாதிரி அழகான பொண்ணுங்கள்லாம் கஷ்டப்படும் போது என் மனசுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா?
இரு இரு,
അയ്യോ, നിങ്ങൾ എന്താ പറയുന്നേ? എനിക്കൊന്നും പുരിയില്ല.
ஆமா, புரிஞ்சாலும் புரியாத மாதிரி ஒரு புன்னகையை காட்டிட்டு ஆம்பளைங்களை புலம்ப விடுவீங்களே கள்ளி. ஆமா, என்ன உனக்கு பிடிச்சிருக்குதா?
ആ, നിങ്ങളെയും നിങ്ങളുടെ സംസാരവും എനിക്ക് വളരെ ഇഷ്ടമായി.
சம்சாரமா?
ആ,
அவளையே இந்த நேரத்துல ஞாபகப்படுத்துற மூதேவி. அவளுக்கு வாழ்க்கப்பட்டு என்ன சுகத்தை நான் கண்டேன். இத்தனை வருஷத்துல அன்பா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாளா? இல்ல பாசத்தோட ஒட்டி பழகி இருப்பாளா? எத்தனையோ பேர் என்ன வீட்டு மாப்பிள்ளையா கேட்டாங்க. அது எல்லாத்தையும் விட்டுட்டு இவன் நல்ல கட்டையா இருக்கிறாளேன்னு எங்க அம்மா இவளை கட்டி வச்சாங்க. இப்போ உன்னையே எடுத்துக்க, என்கிட்ட எவ்வளவு அன்பா பாசமா பழகுற. இந்த மாதிரி ஒரு நாளாவது பழகி இருப்பாளா? ராட்சசி. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? மூணு வேளை கொட்டிக்கல, ஒழுங்கா வேலை செஞ்சா என்ன? அம்மாவுக்கு தெரிஞ்சா உன்னை டர்ரு கிழிச்சிடுவாங்க. ஜாக்கிரதை.
அதுக்குதான் நினைக்கிறாங்க. போங்க போங்க.
நில்லுடா. எங்கடா போற?
பவளத்தை பார்க்க போறேன்.
பார்க்க கூடாது, பேசக்கூடாது.
பாப்பேன், பேசுவேன்.
பேசு, ஆனா என்ன கொஞ்சம் பேச விடுறா.
இல்லை, பவளம் எனக்குத்தான் சொந்தம்.
நான் மூத்த பிள்ளை, பவளம் எனக்கு தான் சொந்தம்.
இளையவன் நான் செல்ல பிள்ளை, ஆகவே பவளம் எனக்குத்தான் சொந்தம்.
திருவிளையாடல் டைலாக்க தப்பா வேற பேசுறியா? ஔவையார விட்டு அடிப்படா.
എന്താ എന്താ അവിടെ ശബ്ദം? അയ്യോ, എന്തിനാ അടിച്ചത്?
எந்திரா. வேலை முடிஞ்சுதா? வீட்டுக்கு பின்னாடி நம்ம படித்தரதான் இருக்கு, போய் குளிச்சுட்டு வா. பயப்படாம போய் குளிச்சுட்டு வா. உனக்கு நீச்சல் தெரியுமா? நீச்சல் நீச்சல்.
ஓ
எங்க நேரத்துல
இது ஒரே புழுக்கமா இருந்தது, அதான் குளிச்சுட்டு வரலான்ட்டு போறேன்.
எப்பவுமே இல்லாத புழுக்கம் இப்ப என்ன திடீர்னு? நீ பகல்லே குளிக்க மாட்ட, அதுவும் குளிர்னா ரா குளியல.
நான் எப்ப வேணாலும் குளிப்பேன், அதை கேட்கறதுக்கு நீ யாரு? பவளம் அன்பே ஆருயிரே, உன்னை தன்னந்தனியாக சந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கும் தண்ணீர் என்று பாராமல் நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். கண்ணே, உன் கையை எடுத்து வீசு. சாம்பாரில் ஊறிய போண்டாவை போல் தண்ணீரில் ஊறிய உன்னுடைய கைகள் சொதபுதோ என்று ஆகிவிட்டதே. அதை நினைக்கின்ற பொழுது என் மனம் கொதி கொதி என்று கொதிக்கிறது, சிலிர்க்கிறது பவளம். இதோ பார், இந்த நீரோட்டத்தில் நம்முடைய காதல் களியாட்டத்தை வைத்துக் கொள்ளலாமா? அதனால் உனக்கு நாணமா இல்லாவிட்டால் பயமா? அம்மா!
அடடே, நம்ம தம்பி போஸ்ட் ஆபீஸுக்கு டியூட்டிக்கு போய்கிட்டு இருந்தனா திடீர்னு உங்களை பார்த்தேன், உள்ள வந்துட்டேன். எனக்கு கேரளாவில இருந்து இங்க டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு.
யோ, உனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனா எனக்கு என்ன, டிஸ்மிஸ் ஆனா எனக்கு என்னயா? எப்ப இந்த ஆளு எனக்கு தெரியவே தெரியாது, இவர் யாரோ
அப்படியா விஷயம்? அது யாரு, உங்க அப்பாவா?
பார்த்தா எப்படி தெரியுது?
குத்து மதிப்பா அப்படிதான் தெரியுது. நான் அப்புறம் வந்து பேசிக்கிறேன், நீ ரொம்ப குழம்பி போயிருக்க. அடடே, பொண்ணு யாரு? கேரளாவா?
ஆமாமா, வீட்டு வேலைக்கு ஆள் தேவைப்பட்டது. பையன் கேரளால இருந்து இந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்தான்.
சபாஷ், வேலைக்காரியா?
தம்பி, சில இடங்கள்ல வேலைக்காரிய வீட்டுக்காரியா பார்த்திருக்கேன். ஆனா வீட்டுக்காரிய வேலைக்காரியா பாக்குறது இதுதான் முதல் தடவை. ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குமா?
இருநூறு ரூபாயா?
அந்த பொண்ணு நிலைமைய பார்த்து இருநூறு ரூபாய் கேட்டேன். திடீர்னு அந்த பொண்ணு அப்ப மேனனோட ஞாபகம் வந்துருச்சு. அதனால முந்நூறு ரூபாயா கொடு. இந்த போஸ்ட்மேனுக்கு கேரளாவில எல்லா அட்ரஸும் அத்துப்படி, உங்க மாமன் மேனனோட அட்ரஸ் உட்பட.
சரி சரி கிளம்பு. இதுக்கு மேல நீ இருந்தா நான் அடிபடுவேன். கிளம்பு.
போறேன், ஆனா அப்பப்ப வருவேன். ஆமா
ஏண்டா டேய், வேலைக்காரிய கூட்டிட்டு வந்தேன். டேய் எழுந்துரு எழுந்துரு. வீட்டுல வச்சிருந்த இடியாப்ப மாவை எடுத்து கோலமா போடுற அறிவு இருக்கா உனக்கு? உனக்கு பாஷையும் புரியாது. போடி போடி உள்ள.
அடே என்னம்மா நீ, பாவம் சின்ன பொண்ணு, அத போய் இப்படி திட்டுறியே. ஒருவேளை கேரளாவுல இடியாப்ப மாவுல தான் கோலம் போடுவாங்களோ என்னமோ. மகாலட்சுமி மாதிரி இருக்கிற பொண்ணு காலங்காத்தால எவ்வளவு அம்சமா கோலம் போட்டிருக்குது, பாராட்டாம திட்டுறியே.
நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். வர வர உடம்புல பயம் இல்லாம போகுது.
சின்ன பொண்ணு இளம் கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க.
நான் அவளை சொல்லல, உங்களை சொல்றேன். வாயை மூடிட்டு உள்ள போங்க.
என்ன
എന്താ നിങ്ങളുടെ അമ്മ എന്നെ ദുഷിച്ചു? ഞാൻ എന്ത് ചെയ്യും? കോലയിട്ടാൽ എന്റെ വീട്ടിൽ ലക്ഷ്മി വരും.
நீ இடியாப்ப மாவுல கோலம் போட்டா உன்னை இடிக்காம இருப்பாங்களா? இனிமே எதை செஞ்சாலும் என்ன கேட்டு செய்.
നിങ്ങളുടെ അമ്മ എന്നെ അടിക്കുവോ?
எங்க அப்பா அடி வாங்குறதா நீ பார்த்தே இல்லையா? எங்க அப்பாவே அடிக்கிறாங்கன்னா உன்னை அடிக்காம இருப்பாங்களா? இனிமே அவங்க அடிக்க வந்தா உனக்கு மயக்கம் வந்த மாதிரி நீ நடிக்கணும். மத்ததெல்லாம் நான் பாத்துறேன். இப்போ இவளால காலையில இடியாப்பம் கட்டாயி போச்சு.
பாண்டி, என்ன அழுதுகிட்டே போகுது, என்ன விஷயம்?
அது ஏதோ சின்ன பிரச்சனையா சொல்லிட்டு போகுது.
நீ ஏதாவது சொன்னியா? இங்க பார், நான் எதை வேணாலும் தாங்கிக்குவேன், ஆனா அவ அழுகிறத மட்டும் என்னால தாங்கிக்கவே முடியாது.
நான் இல்ல
என்ன நடந்ததுன்னு சொல்லு, அப்படியே மறைக்காம சொல்லு.
சொல்லட்டுமா? நீ ஏதோ அந்த பொண்ணுகிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுனியா, அது யதார்த்தமா போய் அம்மாட்ட சொல்லிருச்சு. அம்மா வேற கோவமா இருக்காங்க, உன்னை வேற கூப்பிட்டாங்க, என்கிட்ட ஒரு தொடப்பம் கேட்டாங்க.
உன்கிட்ட கேட்கறதுக்கு நியாயம் இல்லையே. அப்பா கிட்ட தான் தொடப்பம் இருக்கும், அவர் தான் மாமூலா பெருக்கிறவரு. நான் அந்த பொண்ணுகிட்ட கனவுல தான் பேசின மாதிரி. அம்மா
അമ്മ എന്നോട് ക്ഷമിക്കണം, ഇതുപോലെ തപ്പ് ഇനി ഞാൻ ചെയ്യില്ല.
நீ தப்பு பண்ண நான் திட்டினேன், அவ்வளவுதான். எழுந்துரு.
அம்மா அம்மா, தப்பு என் மேலதாம்மா, அவ மேல இல்ல. என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாம பண்ணிட்டேன். வயசு கோளாறு, சின்ன தப்ப நீ பெருசுபடுத்தாம நீதாம்மா மன்னிக்கணும்.
டேய், இடியாப்ப மாவை எடுத்து கோலம் போட அவகிட்ட நீ தானே கொடுத்த.
கனவு நனவு இடியாப்பம் ஊத்தப்பம் ஒண்ணுமே புரியலையே. சின்ன பாண்டி.
ஐயோ, ஏன் வந்தது வாந்தி எடுக்கிற? இப்பதான் முந்நூறு ரூபா எழுதேன், பத்தலையா உனக்கு?
தம்பி, விதி யார விட்டது? கொல்லத்துல இருந்து லெட்டர் வந்திருக்கு.
அதான் கொல்ல வந்தியா?
எல்லாம் நல்ல விஷயம்தான்.
என்னையா புது கதை விடுற?
உள்ள என்னென்ன விஷயம் இருக்குன்னு கொஞ்சம் விவரமா சொல்லவா?
அடுத்தவன் லெட்டர் இப்படி திருட்டுத்தனமா படிக்கிறியே, இது அநியாயம்.
ஆஹா, நீ மட்டும் கட்டின பொண்டாட்டிய வேலைக்காரின்னு சொந்த வீட்லயே வச்சிருக்கியே, இது மட்டும் நியாயமா?
வாங்குற சம்பளம்லாம் உனக்கே ஆக வேண்டியிருக்கு. இந்தா யோ யோ முந்நூறு ரூபா கொடுத்து இன்லேண்ட் லெட்டர் வாங்குற ஒரே ஆள் நான் தான். பிரிச்சு அழகா எச்சப்பட்டு ஓட்டியா? யோ, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
அது எப்படி தெரியும்? நீ பொன் முட்டையிடுற வாத்து.
நான் வாத்துன்னு எனக்கு தெரியும், நீ எல்லாம் ஒண்ணு சொல்ல வேணாம். கழுத்து இருக்காத போயா. ஏய், என் படுக்க உனக்கு சாப்பாடா? நீ உன் ஹஸ்பண்ட் கிட்ட போ, என் ஒய்ஃப் வர போறா, போ போ.
மலையாளத்து பொண்ண மலையாளம் பேசித்தான் மடக்கணும்.
அம்மா அம்மே.
அப்பா அப்பே, அப்பான்னா அச்சன், அக்கா சேச்சி தங்கச்சி சீச்சி, அப்படி இல்லையே.
வேலைக்காரி பணிக்காரி, வேலைக்காரி பணிக்காரி. ஆ, வேலைக்காரியானாலும் நீ எனக்கு பிரியமான பெண். பணிக்காரியானாலும் நீ என்ற மோகனவல்லி.
பணிக்காரி பிரேமம்மே ஞான் நின்னே பவளக்குன்னோ சி பிரேமிக்குன்னோ.
பணிக்காரியானாலும் நீ என்ற மோனவள்ளி.
கடலின் அக்கறை போனோரே காணாம் பொன்னின போனோரே போய் வரும்போல் எந்து கொண்டு வரும்.
இவ ஏன் இன்னும் வரல? இவனுக்கு ரூம்ல வேலை தெரியுது. ஒருவேளை ஏடா குடும்பம் ஏதாவது? ம், சச்சே, அப்படிலாம் ஒண்ணு இருக்காது. இல்ல பாரு, நம்ம அபிப்பிராயம் யாருக்கிட்டலாம் கேட்க வேண்டியதா இருக்கு.
ஒய்யாரே ஒய்யரே ஒய்யா ஒய்யாரே ஒய்யாரே ஒய்யரே ஒய்யா.
டேய்,
பவளம், என்னது திடீர்னு உனக்கு எங்க அம்மாவுடைய குரல் வந்துருச்சு? <laughs> ஆ, அம்மா என்னம்மா இது?
எங்கடா இந்த நேரத்துல?
மூ மூ முப்பது நாட்களில் மலை மலை.
என்ன முப்பது நாள்ல மலை ஏற போறேன்றியா?
இல்லம்மா, முப்பது நாட்கள்ல நான் மலையாளம் கத்துக்கிறது எப்படி அப்படிங்கறத பவளத்திட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறேன்.
உனக்கு தமிழே ஒழுங்கா பேச தெரியாது, மலையாளம் வேறயா?
அம்மா, நான் சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
அப்படியா?
இன்னும் நான் சொல்லவே இல்லை, அதுக்குள்ள ஆச்சரியப்படுறீங்களே. அம்மா, உதவாக்கிற புறம்போக்கு ஒண்ணு தெரியாத முண்டம் அப்படின்னு நீங்க என்ன திட்டுவீங்களே, அதை மாத்துறதுக்காக உலகத்துல உள்ள எல்லா பாஷையுமே கத்துக்கிட்டு மேதைன்னு பேர் எடுக்க போறேன்.
டேய்,
முதல்ல மலையாளத்துல ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது, பிரிய சகி, ராத்திரிகள் நினைக்க வேண்டி இதோ இவிட வர ஆறுண்டு இவிட சோதிக்கான் கொச்சு கொச்சு தெற்றுகள் சத்திரத்தில் ஒரு ராத்திரி வாடகைக்கு ஒரு ஹிருதயம் அம்மே மாமனாரின் இன்பவெறி. அதே படம் சேலத்துல மாமனாரின் நியாயமான இன்பவெறி.
சபாஷ் சபாஷ், ரொம்ப நல்லா பேசுற கண்ணா.
நீங்க நல்லா பேசுறேன்னு சொல்லிட்டீங்க. இதையே மலையாளம் நல்லா பேச தெரிஞ்ச ஒரு பொண்ணுடைய வாயால நல்லா பேசுறான் அப்படின்னு சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் அங்க போறேன். பரவாயில்ல.
போலாம் போலாம், இப்படி வா, இங்க வாமா, இங்க வா கண்ணா.
என்னம்மா
எங்க இப்படி காட்டு.
என்னம்மா அம்மா வலிக்கணும்?
ഞാൻ പൊളച്ചു.
அம்மா இல்லம்மா.
நீ கதவை மூடிட்டு படு.
தூக்கம் வருது. முதல் நாளே தூங்கிட்டு அப்புறம் நம்ம பேரே கெட்டு போயிருமே.
மணி என்ன இருக்கும்? பன்னெண்டு.
அங்க என்ன சத்தம்? ராத்திரி நேரத்துல இங்க என்ன பண்றீங்க?
மடியில மாத்திரை வச்சிருந்த கீழே வந்துருச்சு, அது எங்கேன்னு தேடிக்கிட்டு இருக்கிறேன்.
இது வயசான காலத்துல அப்பாவால குனிஞ்சு நிமிர்றது சிரமமா இருக்குமே அப்படின்னு நான் ஒத்தாசை பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா.
பெரிய பாண்டி, இங்க வா.
என்னம்மா?
காலையில வயலுக்கு எருவு அடிக்கணும். ராத்திரி நேரத்துல மாத்திரை ஒண்ணும் தேட வேண்டாம். போய் படுங்க.
சீ, போய் படு.
சீ, போய் படு. இங்க யாரும் இல்லையப்பா. ஏன்பா?